திருக்கச்சி என்கிற அத்திகிரி, அதாவது காஞ்சிபுரம், நாற்பத்தி மூணாவது திவ்ய தேசம். பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாளே நமக. திருக்கச்சி திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாள் அத்தி ஊரான் என வழங்கப்படுகிறார். அத்திகிரி, அத்தியூர், வாரணகிரி, பெருமாள் கோயில், சத்திய வரத கஷேத்திரம் என்ற பெயர்களிலும் இந்த தலம் அழைக்கப்படுகிறது. மூலவர் வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். அத்திகிரி என்னும் சிறு குன்றின் மீது பெருமாள் எழுந்தருளி உள்ளார். ஐராவதமே மலை உருவில் பெருமாளை தாங்கி நிற்கிறது. பிரம்மதேவனுக்கு வரம் தந்ததால் வரதராஜன் என்று பெயர் பெற்று திகழ்கிறார். கிருதயுகத்தில் பிரம்மதேவனும், திரேதாயுகத்தில் கஜேந்திரனும், துவாபர யுகத்தில் பிரகஸ்பதியும், கலியுகத்தில் ஆதிசேஷனும் பூஜித்த தலம். இந்த கோயிலில் உள்ள தங்கபல்லியை வணங்கினால் நோய்கள் விலகும் என்பது ஐதீகம். பிரம்மதேவன் இங்கிருந்து யாகம் செய்தார். திருமாலும் பிரம்மதேவருக்கு புண்ணிய கோடி விமானத்தில் வந்து காட்சி கொடுத்தார். பிருகுமுனிவர், நாரதர், ஆதிசேஷன், இந்திரன், சரஸ்வதி தேவி ஆகியோர் இத்தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு காட்சி கண்டனர் என்பது முக்கியத்துவம் கொண்டது. திருக்கச்சி கோவில் இருபது ஏக்கர் நிலப்பரப்பில் கிழக்கு மேற்காக ஆயிரத்தி ஐம்பது அடி நீளமும் வடக்கு தெற்காக அறுநூத்தி எழுபத்தி ஐந்து அடி அகலமும் மிக உயரமான சுற்றுச்சுவரும் நூற்றி எண்பது அடி உயரமான ஒன்பது நிலை ராஜகோபுரமும் ஐந்து பிரகாரங்களையும் கொண்டது. கருவறை நாற்பது அடி உயரத்தில் இரண்டு அடுக்காக நாற்பத்தி மூணு படி கொண்டுள்ளது. இங்குள்ள அனந்த சரஸ் தீர்த்த குளத்தில் மூழ்கியிருக்கும் அத்திவரதர் சிலையை நாற்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை வெளியே எடுத்து பூஜை செய்கிறார்கள். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஆறாம் பத்து, திருமொழி பத்து, பாசுரம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. கள் ஆர் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வள் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பாசுரத்தின் பொருள்: கருங்கல்லால் கட்டப்பட்ட மதில்களால் சூழப்பட்ட காஞ்சிபுரத்தில் வசிக்க விரும்பி உலகமெல்லாம் வணங்குமாறு திருப்பாடகம் என்னும் திருப்பதியில் வீற்றிருக்கின்ற சுவாமியும், இராவணனுடைய வலிய உடலை வில்லாலே சீறி அழித்த சுவாமியும், விபீஷண ஆழ்வார் விஷயத்தில் நன்மை புரிந்தவனுமான எம்பிரானது திருநாமத்தைச் சொன்னால் அது பெரிய திருமந்திரமாகும் என்கிறார் திருமங்கை ஆழ்வார்.